C program use பண்ணி 3 நம்பர்ஸ் நம்ம இன்புட் கொடுத்தோன்னா அதில் எது largest number அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிற ப்ரோக்ராம் உங்களுக்கு பண்ண தெரியுமா? தெரியல அப்படின்னா அந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் எடுத்தோடனே நான் ஹெட்டர் ஃபைல் கொடுத்துருக்கேன். studio.h அப்படின்றது இன்ட் மெயின் ஃபங்க்ஷனில் int a equal 1, b equal 2, c equal 3 அப்படின்னு சொல்லிட்டு 3 இது கொடுத்துட்டேன். ஸோ கண்டிஷன் வந்து நம்ம செக் பண்ண போகிறோம். A greater than b and b greater than c அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறோம். ஸோ ஏ வந்து பியை விட பெருசாக இருக்கா, அடுத்து வந்து ஏ சியை விட பெருசாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கண்டிஷன் செக் பண்ண போகிறோம். இதுதான் அண்ட் கண்டிஷன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ இதை செக் பண்ண உடனே நமக்கு வந்து அந்த கண்டிஷன் சாட்டிஸ்ஃபை இருந்துச்சு அப்படின்னா ஏவை பிரிண்ட் பண்ணும். ஸோ ஏவை விட பி பெருசாக இருக்கா, சியை விட பி பெருசாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செகண்ட் கண்டிஷன் நம்ம செக் பண்ண போகிறோம். ஸோ ஒரு வேளை அந்த கண்டிஷன் சாட்டிஸ்ஃபை ஆச்சு அப்படின்னா நமக்கு வந்து பி பிரிண்ட் ஆகும். எல்ஸ் இஃப்ல நமக்கு வந்து பி செக் பண்ணுது, எல்ஸில் நமக்கு சியை பிரிண்ட் பண்ணுது. இதுதான் நமக்கான இது. ஸோ அவுட்புட் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு 3ன்னு வரும். ஸோ இந்த ப்ரோக்ராமிங்கில் உங்களுக்கு ஒரு டாஸ்க் கொடுக்குறேன். இந்த ப்ரோக்ராமிங்கில் நம்ம வந்து value A equal 1, B equal 2, C equal 3 அப்படின்னு சொல்லிட்டு இதிலே அசைன் பண்ணிட்டோம். பட் யூசர் 3 நம்பரை இன்புட் கொடுத்து அதில் எது பெரிய number அப்படின்னு சொல்லிட்டு கிரியேட் பண்ணதுக்கான ப்ரோக்ராமை நீங்கள் ரைட் பண்ணி கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. இந்த ப்ரோக்ராம்ஸில் யார் நல்லா பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதே போல் ப்ரோக்ராம் ரிலேட்டான கண்டென்ட்டை ரெகுலராக பார்க்கறதுக்கு மறக்காம என்னை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ப்ரோக்ராமிங் படிச்சுட்டு இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு மறக்காம இதை ஷேர் பண்ணுங்கள்.